Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நாங்கள் இருக்க இடத்துல வந்து திருவிழா நடந்து பார்த்துக்கோங்க. இங்கே வந்து திருவிழாவா மேளா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்ப விளையாடுறதுக்கு வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. விளையாடுறதுக்கு நிறையா இருந்து பார்த்துக்கோங்க. நான் விக்கி எல்லாத்துலேயுமே விளையாடணும்னு நினச்சா நான் ஒரு சிலதான் விளையாட விடல பார்த்துக்கோங்க. அந்த ஜம்பிங்கு ராட்லாம் பயமாக இருக்குது பற்றியெல்லாம், அவன் கேட்பான்ட்டு நம்ம விட முடியாது பற்றியெல்லாம். அதனால் ஒரு சிலதான் விளையாட விட்டோம் பார்த்துக்கோங்க.
માતાની વેરાયટીનો સ્વાદ માણો. મેળાની ધૂમગર્દી વચ્ચે
ஃபஸ்ட்டு ட்ரெயினில் போனோம் பார்த்துக்கோங்க. ட்ரெயினில் வந்து நான் நினச்சேன் சின்ன பிள்ளையில தான் விடுவான்னு பார்த்தா அங்கே பெரிய ஆளும் போகலாம் போல். அந்தால எல்லோரும் கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. அடிச்சு புரண்டு போயிட்டோம் பார்த்துக்கோங்க. நான், என் மச்சான், அப்புறமா என் பசங்க ரெண்டு பேர், அப்புறம் என் ஒடிசா ஃப்ரெண்டு, அப்புறம் இன்னும் ரெண்டு ஃபேமிலி வந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. எல்லோரும் கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க ட்ரெயினில் ஏறதுக்கு. போயிட்டு பயமாகவும் இருக்குது, திடீர்னு கிடுக்குன்னு ஆடி கீழே விழுந்துட்டுனா அப்படி என்ன செய்யன்ட்டு பயமாகவும் இருக்குது. ஆனால் நல்லா இருந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரெயின்லலாம் போய் விளாண்டது இல்லை. கடைசி எப்போ தெரியுமா, அந்த காலேஜ் படிக்கும் போச்சுல டூருக்கு போகும்போச்சுல பிளாக் தண்டரில் விளாண்டது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன். என்ன ஜாலியாக இருந்து தெரியுமா, நல்லா. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது ஒரு தனி ஜாலி தானே. நல்லா இருந்து பார்த்துக்கோங்க. ஒரே கத்துவலை தான், ஓ ஓன்ட்டு கத்துவலை பார்த்துக்கோங்க. விக்கி ரித்திவி அவைய அப்பாட்ட பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா, பொதுவாக அந்த பொம்பளை பிள்ளைகள்னா அப்பாட்ட க்ளோஸாக இருப்பாங்க, பசங்கன்னா அம்மாட்ட க்ளோஸாக இருப்பாங்க, அப்படி தானே. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ரெண்டும் பசங்க பார்த்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் அப்பா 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 தான் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெளியே எங்கேயாவது போனோம்னா அவைய அப்பாக்கிட்டே தான் இருப்பானுவ ரெண்டு பேரும், என்கிட்ட வர மாட்டானோ பார்த்துக்கோங்க. வீட்டில் வச்சு இருப்பானுவ, ஆனால் வீட்டில் அவைய அப்பா இருந்தால் அவைய அப்பாக்கிட்டே தான் கிடப்பானோ பார்த்துக்கோங்க. அதனால் வெளில போனால் வந்து ஃப்ரீயாக விளாடலாம். நம்ம அவன்கிட்ட வந்து ஏடா அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்கும்னு கேட்டோன்னு வைங்களேன், அப்பான்னு தான் சொல்லுவானோ பார்த்துக்கோங்க. அதனால நான் கேட்க மாட்டேன், யாரை பிடிக்குன்னு கேட்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு இருக்கு பிடிக்கும். நம்ம வீட்டில் வச்சு பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி பார்ப்போம். ஒரு வாரத்தில் எனக்கு அப்பா தான் பிடிக்குன்றோம் பார்த்துக்கோங்க. அதனாலே கேட்க மாட்டேன். யார் வீட்டிலலாம் அப்படி பசங்க இருந்து அப்பா பிள்ளையா இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே அப்பா பையமாக பார்த்துக்கோங்க. அதனால் நான் ஃப்ரீயாக விளாண்டேன் பார்த்துக்கோங்க என் ஃப்ரெண்ட்ஸ் கூட. ரெண்டாவது வந்து இந்த மரண கிணறு பார்க்க போனோம் பார்த்துக்கோங்க. அது நல்லா இருந்துச்சு. மொதல் ரெண்டு பைக் ரவுண்ட் அடிச்சுட்டு நடந்து, அப்புறம் கார் சேர்ந்து ரவுண்ட் அடிச்சுட்டு நடந்து நல்லா இருந்து பார்க்க போனோம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இருக்கும் போச்சுலேயே ரித்திக்கு வந்து தூக்கம் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அவிய அப்பா தோளில் போட்டு ஆட்டிகிட்டே இருந்தாங்களா, ஏடா வா அம்மா தூங்க வைக்கணும் எங்கே வாரான், அவிய அப்பாட்ட இருந்துக்கிட்டு வர மாட்டாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் தூங்கலை. அவன் வந்து எங்கே தூங்குவான், வீட்டில் வந்து நம்ம கட்டில் படுக்க போட்டு தூங்க போட்டால் தான் தூங்குவான் பார்த்துக்கோங்க. எப்படி ஆட்டினாலும் தூங்க மாட்டான். அங்கேயும் டிரு டிருன்னு சவுண்டு கேட்டு கிடக்கு வேறு எங்கே தூங்குவான். அதனால் கொஞ்ச நேரம் ஆட்டிகிட்டே இருந்தாங்க, திரும்ப முழிச்சிட்டான் பார்த்துக்கோங்க.
அப்புறமா கேம்லாம் பார்த்துட்டு விக்கி ரெண்டு மூணு கேமாக விளாட வச்சுட்டு அதில் அந்த திருவிழா கட்டினா நம்ம என்னத்தை வாங்குவோம், அந்த பாசி ஊசி மணி வளையல்லாம் வாங்குவோம் பற்றிலாம் அங்கே வந்தாச்சு பார்த்துக்காங்க. வந்துட்டு விக்கி வந்து இந்த ரிமோட்டு காரு, அப்புறமா வாட்சு, கண்ணாடி எல்லாமே வாங்கிட்டு கிடந்தான் பார்த்துக்கோங்க. அவன் அப்பாட்ட தான் கேட்டுடந்தான். நான் என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து இந்த கிளிப்பு ஹேர் பேண்ட்லாம் வாங்க வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. எனக்கு கிளிப்பு தான் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா நம்ம தலை கட்டும் போது லைட்டாக கீழே உடஞ்சாலும் லைட்டாக கீழே விழுந்தாலும் உடஞ்சிரும் பார்த்துக்கோங்க. திரும்ப நான் ஒரு தப்பு என்ன பண்ணுவேன்னா, குளிக்கும் போது ட்ரெஸ்லாம் அங்கே தொங்க போட்டிருப்பேன், மறந்துடும் பார்த்துக்கோங்க. திரும்ப அது வாஷிங் மிஷினில் போட்டு சுற்றும் போது அங்கே கரங்கரன்னு சுற்றும் போது உடஞ்சிரும். அப்படி தான் எனக்கு முக்கால்வாசி கிளிப்பு உடஞ்சிரும் பார்த்துக்கோங்க. அதனாலேயே கிளிப்பு நிறைய வாங்கி வைப்பேன் பார்த்துக்கோங்க. அப்புறமா ஹேர் பேண்டு, அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸுக்கு போட அந்த சுடிதார் போடுற மாதிரி இந்த கொஞ்சம் மாடல் செயின், அப்புறம் வளையல்லாம் வாங்கினேன்.
எப்பா, ஷார்ப்பா இருக்கிறது வாங்காதீங்க. ஷார்ப்பா இருக்க பிள்ளை கையில வெட்டிடும்.
அப்புறம் ரித்திக் வந்து என்னோடய குக்கரு கடாயெல்லாம் வச்சு விளாடுவோம் பார்த்திங்கன்னா, அவனுக்கு சில்வரில் கிச்சன் செட் அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. அப்புறமா இந்த ரிங்கு மாதிரி எல்லாமே வாங்கிட்டு கிடந்தாங்க. ரித்திக்கு நாங்கள் அதிகமாக விளையாட ஜாமான் வாங்கினதில்லை பார்த்துக்கோங்க. அவன் வாங்கினா விளையாட மாட்டான், அதனாலே வாங்க மாட்டோம் பார்த்துக்கோங்க. என்னோட கப்பு ஸ்பூனை வச்சு தான் விளையாண்டுட்டு கிடப்பான். இந்த வாட்டி தான் வாங்கினோம். ஆனால் வாங்கி என்ன சும்மா கிடக்கு பார்த்துக்கோங்க, விளையாட மாட்டேக்கான். விக்கி தான் சும்மா எதையாவது வச்சு விளையாண்டு கிடப்பான், இவன் விளையாடவே மாட்டான். அவனுக்கு அந்த பாத்திரம் ஸ்பூனு தான் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு திரும்ப ஏதாவது சாப்பிட போகலாம் அப்படின்னு எல்லோரும் கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. நான் என் மச்சான், அப்புறமா என் ஒடிசா ஃப்ரெண்டு, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே பாதாம் பால் குடித்தோம். விக்கி வந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டான் பார்த்துக்கோங்க. அப்படியே எல்லாம் வாங்கிட்டு நிறையா A to Z எல்லாம் இருந்து பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜு கவரு மொதல் கொண்டு நிறையா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம ஓரளவுக்கு தானே வாங்கிட்டு போக முடியும், பைக்கில் வந்திருக்கோம், என்னத்தில் வாங்கிட்டு போக முடியும். திரும்ப அந்த கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பலூன்லாம் வாங்கிட்டு கிடந்தான் விக்கி, பலூனு அப்புறமா இந்த பந்தெல்லாம் வாங்கிட்டு கிடந்தான் பார்த்துக்கோங்க. ஆனால் திருவிழா கட்டினாலே மோஸ்ட்லி நிறையா ரேட்டு அதிகமாக இருக்கும் பார்த்திங்களா. அங்கே வந்து எல்லாமே ரேட்டு ரொம்ப சீப்பு பார்த்துக்கோங்க. 100 ரூபாய்க்குள்ளே தான். நம்ம ஹேண்ட்பேக்லாம் 200 ரூபா, அப்புறமா பர்ஸு அதெல்லாமே ரேட் ரொம்ப சீப்பு. வாட்செல்லாம் வெறும் 50 ரூபான்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது பார்த்துக்கோங்க. விக்கி வாங்கினாம்ல, நான் பார்த்தேன், அது நல்லா குவாலிட்டியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருந்தது. நான் வளையல்லாம் வாங்கினேன், வளையல்லாம் ஒரு செட்டு 50 ரூபா தான் பார்த்துக்கோங்க. அந்த செயின்லாம் 50 ரூபா தான். நல்லா இருந்துச்சுன்னா மாடல் மாடலாக இருந்து பார்த்துக்கோங்க. ஆனால் ரேட் ரொம்ப சீப்பு. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் திருவிழா கட்டினா நிறையா ரேட்டு கொடுத்தா நம்ம வாங்க தான் இருக்கும். அங்கே வந்து ரொம்ப சீப்பு பார்த்துக்கோங்க. அதனாலே நிறையா வாங்குற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து வளையல்லாம் நிறையா வாங்கினேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரேட்டு நல்லா இந்த ரேட்டு குறைவா இருந்துச்சு, மாடலும் விதவிதமாக இருந்து பார்த்திங்களா. அதனால் நிறையா வாங்கி வச்சேன் பார்த்துக்கோங்க. அப்புறமா எல்லாமே வாங்கிட்டு போகலாம் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம பைக்கில் வந்திருக்கோம், நான் ரித்திக் வச்சுருப்பேன், விக்கி அப்பாட்ட இருப்பான் பார்த்தீங்களா, என்னத்தை வாங்கிட்டு போவேன். நாங்கள் வாங்கின பொருளே பாதி என் ஒடிசா ஃப்ரெண்டு தான் பைக்கில் வச்சு கொண்டு வந்தாங்க பார்த்துக்கோங்க. நம்ம பிள்ளைகளை வச்சுட்டு அவ்வளோத்தையும் கொண்டு வர முடியாது பார்த்தீங்களா, அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அப்புறமா இந்த கருப்பு கலர் பாசிலாம் அங்கே 50 ரூபா தான் பார்த்துக்கோங்க. அழகாக மாடல் மாடலாக இருந்துச்சு. ஆனால் நான் இதெல்லாம் வாங்கலை பார்த்துக்கோங்க. நான் அந்த சுடிதார் போடுற மாதிரி கொஞ்சம் ஃபேன்சி மாடலில் தான் வாங்கினேன். அப்புறமா வளையல்லாம் இருக்குல்ல, வளையல் நம்ம தனியாக நம்ம சுடிதார் போடுற மாதிரி தனியாக செட்டு செட்டாக சூப்பராக இருந்து பார்த்துக்கோங்க. அப்புறமா அந்த நம்ம கன்னியாகுமரியில் பிளேட்டு கிடைக்குமே, வாழை இலை பிளேட்டு, அப்புறமா விதவிதமாக அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. 50 ரூபா தான் பார்த்துக்கோங்க. எல்லாம் பார்த்தோன்னே வாங்கலை, எல்லாம் பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. இந்த நாள் வந்து சூப்பராக போச்சு பார்த்துக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வரது ரொம்ப ஜாலி தானே, ரொம்ப ஜாலியாக இருந்து பார்த்துக்கோங்க.
அப்புறமா அந்த நம்ம விநாயகர் சதுர்த்தியும் நல்லா செலிப்ரேட் பண்ணோம் பார்த்தீங்களா? இந்த வாரம் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா ரொம்ப ஜாலியாக இருந்து, அவ்வளோதான். அப்புறமா அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.